எத்தனை நாளைக்கு தான் முருங்கைக்கீரையில் கூட்டு, பொரியல், சாம்பார்னே செய்வீங்க? இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்க. முருங்கைக்கீரையை சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கிற நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு கூட இதை கொடுக்கலாம். இது ரைஸ் கூட மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை கூடயும் சாப்பிடலாம். சுவை அட்டகாசமாக இருக்கும். வாங்க நம்ம இந்த டிஷ்ஷை செய்ய ஆரம்பிச்சிடலாம். Welcome to Kolathur cooking. First இந்த டிஷ்ஷை செய்ய ஒரு கட்டு முருங்கைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிட்டு தண்ணியில் ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஃபேன் காற்று கீழே ஒரு காட்டன் கிளாத்தை போட்டு இந்த மாதிரி நல்லா காய வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. நான் இன்னைக்கு இந்த மாதிரி காம்புகளோட தாங்க சேர்த்திருக்கேன். நீங்களும் விருப்பப்பட்டா இந்த மாதிரி காம்புகளோடய சேர்த்துக்கோங்க. ஒரு கட்டு கீரையை காய வச்சதுக்கு அப்புறம் கரெக்டாக ஒரு கைப்பிடி தாங்க வந்திருக்கு. இப்போ இது கூடயே இதே அளவு ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலையை சேர்த்துக்கோங்க. கரெக்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் சேர்க்கணும். அடுத்து ஒரு ஃப்ரை பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, ஆறு காஞ்ச மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் கம்ப்ளீட்டாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க போதும். இப்போ இந்த பருப்பெல்லாம் கலர் சேஞ்ச் ஆக வேண்டாங்க. பாருங்க, இப்போ எந்த கலரும் சேஞ்ச் ஆகலை. நான் ரெண்டு நிமிஷமாக கலந்து விட்டுட்டே தான் இருக்கேன்.
அடுத்து இது கூட நம்ம முருங்கைக்கீரையும் வேர்க்கடலையும் இந்த மாதிரி ஒன்றா சேர்த்து வச்சிருக்கோம் இல்லையா, இதை ஆட் பண்ணிக்கோங்க.
ஆட் பண்ணிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் கம்ப்ளீட்டாக சிம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. ஏன் நான் ஸ்டார்டிங்லேயே பருப்பு கலர் சேஞ்ச் ஆக வேண்டாம்னு சொன்னேன்னா, இப்போ நம்ம கீரையும் வேர்க்கடலையும் சேர்த்து இந்த பருப்பு கூட வறுக்கும் போது கரெக்டான கலரில் நமக்கு வரும். நம்ம ஸ்டார்டிங்லேயே பருப்பையும் நல்லா வறுத்துட்டு அப்புறம் கீரை கூட சேர்த்து இந்த மாதிரி வறுக்கும் போது பருப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி ஆகிடும். அப்புறம் இந்த டிஷ்ஷோட கலரும் மாறிடும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. இது ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதில் நிறைய அயன் கண்டென்ட் இருக்கு, அதாவது இரும்பு சத்து. வாரம் ஒரு தடவையாவது நீங்க முருங்கைக்கீரை பொரியலாவோ கூட்டாவோ செஞ்சு சாப்பிடுங்க. இதெல்லாம் சாப்பிடாம தான் நம்ம வந்து மாத்திரையும் சிரப்பும் வாங்கி குடிச்சிட்டு இருக்கோம் இரும்பு சத்து வேணும்னு. முருங்கைக்கீரையில நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இது கொலஸ்ட்ராலை குறைச்சி நம்ம இதயத்தை நல்லா ஆரோக்கியமா வச்சுக்கும். அதனால முருங்கைக்கீரையை வாரம் ஒரு முறையாவது உங்க உணவுல சேர்த்துக்கோங்க. நம்ம செய்யற இந்த டிஷ்ஷை செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா வாரம் ஃபுல்லாவே நம்ம முருங்கைக்கீரையை சாப்பிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிருக்குங்க. கீரை நல்லா சுருங்கி வந்திருக்கு. இந்த டைம்ல அரை டேபிள் ஸ்பூன் உப்பும் கால் டேபிள் ஸ்பூன் பெருங்காய தூளையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கீரை பாருங்க நல்லா கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. அதே டைம்ல நம்ம போட்ட பருப்பெல்லாம் பாருங்க நல்லா வறுபட்டு இருக்கு. ஆனா கலர் சேஞ்ச் ஆகல பாருங்க. இந்த மாதிரி தான் வறுக்கணும். இந்த மாதிரி நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஃபுல்லா ஆறட்டும். இப்போ நல்லாவே ஆறிடுச்சுங்க. இப்போ நான் கையில எடுத்து க்ரஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க எப்படி உடஞ்சி விழுது. இந்த மாதிரி விழுந்தாதான் நமக்கு பொடி ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாம இருக்கும். அடுத்து ஒரு மிக்சி ஜார்ல இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா பவுடரா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும் போது பல்ஸ்லேயே வச்சு அரைச்சிக்கோங்க, ஸ்பீடில் வச்சு அரைச்சிடாதீங்க. மிக்சி ஜார் ஹீட் ஆயிடுச்சுன்னா நம்ம போட்ட வேர்க்கடலேருந்து எண்ணெய் பிரிஞ்ச மாதிரி ஆயிடும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. மூடி ஓப்பன் பண்ணும்போது அப்பா வாசனை மூக்க தொலைக்குது. நான் ஒரு ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. நான் இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிருக்கேங்க. அப்போ தான் ரைஸ்லலாம் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பவுடராக இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா இன்னும் நீங்கள் பவுடராக கூட அரைச்சிக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம் தான். இப்போ இந்த பொடியை ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. அடுத்து சுட சுட ரெண்டு கரண்டி சாப்பாடை போட்டுட்டு இந்த சூடான சாதத்துக்கு மேலே அப்படியே ஒரு கரண்டி நெய்யை ஊற்றிட்டு நம்ம அரைச்ச முருங்கைக்கீரை பொடியை எடுத்து அப்படியே மேலே மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டுக்கோங்க.
உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இந்த சாதத்து கூட சைடிஷாக அப்பளமும் ஸ்வீட் கார்ன் பக்கோடா தாங்க செஞ்சுருக்கேன். இப்போ இந்த பொடியை சாதத்து கூட நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக அப்பளத்தை உடச்சி அப்படியே நம்ம ஸ்வீட் கார்ன் பக்கோடாவை எடுத்து இந்த ரைஸுக்குள்ளே வச்சு அப்படியே ஒரு வாய் சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதனோட சுவை ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இதில் கொஞ்சம் கூட முருங்கைக்கீரையோட வாசனை வரவே வராது. இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரைஸ் கூட மட்டும் இல்லை, இட்லி தோசை கூட இந்த பொடியை வச்சு கொடுக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டு குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த பொடியை கொடுங்க. பெண் குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் இவங்களுக்கு முக்கியமாக கொடுங்க. இரும்பு சத்தை ரொம்பவே அதிகப்படுத்தும். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு கண்ணாடி பாட்டில ஸ்டோர் பண்ணிக்கோங்க. மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். நீங்கள் பொடியை எடுக்கும்போது மட்டும் நல்லா ட்ரை ஸ்பூனாக போட்டு எடுங்க. அப்போ எந்த வண்டும் உங்களுக்கு வராது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.